உச்சநீதிமன்றத்தில் சண்டிகர் மேயர் தேர்தலை ஒட்டி நடந்த வழக்கில் வந்து நேற்றைய தினம் ஒரு நீதி இந்திய நீதித்துறை வரலாற்றில் முத்திரை பதிக்கக்கூடிய பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பெரிய தீர்ப்பை நேற்றைய தினம் வழங்கியிருக்கிறது. அடிப்படையில் இந்த மேயர் தேர்தலானது எப்படி ஜனநாயக விரோதமாக செயல்பட்ட அந்த bjp பின்புலத்திலிருந்து செயல்பட்ட இந்த தேர்தலை ரத்து செய்து இந்த தேர்தலில் முறையற்ற வழியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மனோஜ் சோனேக்கர் என்பவரை அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே எண்ணப்பட்ட அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த வாக்குகளின் அடிப்படையில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த நம்முடைய குல்தீப் குமார் அவர்கள் வெற்றி பெற்று மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வரலாற்றிலே இதுவரை நடைபெறாத ஒரு சம்பவத்தை நீ உச்சநீதிமன்ற வரலாற்றில் நேற்றைய தினம் மாண்புமிகு நீதியரசர்கள் அளித்துள்ளார்கள். இந்த வரலாற்று தீர்ப்பானது ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வலுவாகவும் பலமாகவும் ஆணித்தரமாக நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதமாக அமைந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு தீர்ப்புகள் வந்து அதனுடைய ப பல்வேறு தீர்ப்புகள் பற்றி இங்கே கிரிட்டிசிசம் இருந்த போதிலும் இந்த இந்திய ஜனநாயகத்தில் காப்பு காப்பதில் மிகப்பெரிய பங்கை வகிப்பது நம்முடைய நீதித்துறை நீதித்துறை என்பதுதான் இன்றைய தினம் பட்டவர்த்தனமாக ஆணித்தரமாக இன்றைய தினம் இந்த தீர்ப்பு வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய விஷயமாகும். இந்த தேர்தல் ஏன் இந்த வழக்கு ஒரு முக்கிய முக்கியமான வழக்காக பார்க்கப்பட வேண்டும் என்றால், அதாவது எல்லோருக்கும் தெரியும், அந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு பதிமூன்று உறுப்பினர்களும் congress கட்சிக்கு ஏழு உறுப்பினர்களும் பாஜகவுக்கு பதினான்கு உறுப்பினர்களும் உள்ளனர். அதே நேரத்தில் வந்து அவர்களை சார்ந்த அந்த அகாலிதளுக்கு ஒரு ஒரு உறுப்பினரும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்திய கூட்டணி தன் முன்னெடுப்பாக எப்படி இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய சிந்தனையை பிரதிபலிக்கும் விதமாக இந்திய கூட்டணி சண்டிகரில் இணைந்து போட்டியிட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய பெரிய நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. பாஜகவுக்கு இந்திய கூட்டணி இணைந்தால் எப்படி ஒரு தோல்வி ஏற்படும் என்ற ஒரு முதல் பாடமாக இந்த தேர்தல் பார்க்கப்பட்டது. அந்த நிலையில தான் இந்த தேர்தலை நடத்தவே விடக்கூடாது என்ற அடிப்படையில் பாஜகவினர் செயல்பட்டார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த தேர்தல் நடைபெற வேண்டியது.
அந்த தேர்தல் நடைபெறாமல் அதை தடுக்க பார்த்தார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆம் ஆத்மி கட்சியின் வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த தேர்தலை உடனடியாக நடத்த நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த தேர்தல் நடைபெற்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், முன்னர் குறிப்பிட்ட தேதியில் அந்த தேர்தல் அலுவலர், அதாவது திரு அனீஷ் மெஷிஷ் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த கடந்த தேர்தல் நடைபெற வேண்டிய நேரத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று ஓடி போய்விட்டார். இது போன்ற ஒரு கேவலமான ஒரு அயோக்கியத்தனமான சித்தரிப்புகள் எல்லாம் இந்த தேர்தலில் நடை அரங்கேறியது. அதில் வேற வழி இல்லாமல் இந்த தேர்தல் நிச்சயிக்கப்பட்ட தேதி தேதி அன்று நடைபெற்ற போது உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில் அந்த தேர்தல் அலுவல் எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை அவராகவே திருத்தி எட்டு வாக்குகள் செல்லத்தக்கதல்ல என்று கூறி பதினாறு வாக்குகள் பெற்றதாக பாஜகவை சேர்ந்த அந்த மனோஜ் சனோ சோனோகர் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இது வந்து எப்படி பார்க்கணும்னா, ஒரு ஜனநாயகம் வந்து தேர்தல், அது இன்னைக்கு அது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, ஜனநாயகத்தில் முக்கியமான பங்களிக்கக்கூடிய இந்த தேர்தலில் நீங்கள் இப்படி ஒரு சீர்கேடுகளை செய்ய முடியுமா? இது ஜனநாயக படுகொலை என்ற உச்சபட்ச வார்த்தைகளை நம்முடைய உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கிறது. அதை தொடர்ந்து மட்டுமல்ல, அவர்கள் இன்னொரு விஷயமும் இன்றைய தினம் இந்த தீர்ப்பின் மூலமாக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். குதிரை பேரத்தை ஊக்குவிக்கும் விதமாக இந்த தேர்தல் நடைபெற்ற நடைபெறக்கூடாது வருங்காலத்தில் என்பதன் அடிப்படையில் தான் உயர்ச்ச நீதிமன்றமே அந்த வாக்கு சீட்டுகளை எண்ணி ஆம் ஆத்மி கட்சியினுடைய அந்த குல்தீப் குல்தீப் அவர்கள் குல்தீப் குமார் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறார்கள். இதை எப்படி, அதுதான் சொல்றேன், இன்றைக்கும் நம்முடைய இந்த ஜன அதாவது எப்படி வந்து கடந்த காலங்களில் நம்மளுடைய சென்னை மாநகராட்சியில் கூட இது மாதிரியான ஒரு தேர்தல் முறையை முறைகேடுகள் இருந்த போது கூட சென்னை, அதாவது அடிப்படை பொதுவான நியதி என்னவென்றால், எந்த தேர்தல் நடைமுறைகளிலும் அந்த தேர்தல் அந்த ரிசல்ட்டுகள்லையும் வந்துட்டு நீதிமன்றங்கள் இந்த ரிட் ஜூரிஸ்டிக்ஷனில் தலையிடுவதில்லை என்ற ஒரு கோட்பாடை வ வகுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தல் வந்து முறைப்படியாக தேர்தல் வழக்காக சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படை தான் இத்தனை காலமாக கடைப கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் எங்கெங்கெல்லாம் எதோச்சதிகாரம், உச்சக்கட்ச அந்த அயோக்கியத்தனமும் அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும்போது அதை கண்மூடி வாய்ப்பொத்தி இருக்கக்கூடாது என்ற நீதி நீதிமன்றங்கள் கடந்த காலங்களில் ஒரு சில தீர்ப்புகளில் வழங்கியிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகராட்சி தேர்தலில் அப்படி ஒரு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது அது போன்ற ஒரு முடிவினை இந்த நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகபட்ச உயரிய அதிகாரத்தை ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அடிப்படையில் வந்து இன்றைய தினம் இந்த தீர்ப்பை அணுகியிருக்கிறார்கள். ஆகவே ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள இந்திய தேசத்து மக்களுக்கு பல ஆண்டுகளாக இந்த பாசிச சர்வாதிகார போக்கை கொண்ட modi அரசாங்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாக ஜனநாயக ரீதியை ஜனநாயக மாண்புகளை பலு பலப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறதாக பார்க்கிறோம்.
இந்த தீர்ப்பு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா? இந்திய கூட்டணி மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வி வந்து நான் உங்ககிட்ட முன்வைக்கிறது, இந்திய கூட்டணிக்கு இன்னும் இருக்கா? அதனுடைய செயல்பாடுகள் இன்னும் வந்து bjpக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கூட்டணியா தான் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதாவது இந்த தீர்ப்பை வந்து மிகப்பெரிய சாட்டை அடியாக பார்க்கிறேன். ஆகவே இந்த ஜன இந்திய கூட்டணி வந்து பலமாக இருக்கிறது என்ற அடி காரணத்தினால்தான் modi அவர்களும் பாஜகவும் தொடர்ந்து இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களையும் எப்படியெல்லாம் ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள், இழுத்து கொண்டிருக்கிறார்கள், மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது அப்பட்டமான உண்மை. நீங்க கடை பார்த்தீங்கன்னா திரு சோரன் அவர்களை அவரை பார்த்தீங்கன்னா அந்த சோர் சோரன் அவர்களை வந்து ஹேமந்த் சோரன் அவர்களை வந்து அந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், பாஜகவுடன் இணைந்து ஆட்சியை அமைக்க வேண்டும், காங்கிரஸை கழட்டி விட வேண்டும் என்ற மிகப்பெரிய நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது. அதை மீறினார். அதன் விளைவாக திரு ஹேமந்த் சோரன் அவர்கள் இன்றைய தினம் சிறையில் இருக்கிறார். அதே போன்று திரு கெஜ்ரிவால் அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மீறிதான் இன்றைய தினம் கெஜ்ரிவால் அவர்கள் அந்த இடியினுடைய அடக்குமுறைகள் எல்லாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக எப்படி வந்து டெல்லி அரசாங்கத்தை சீர்குலைப்பு குலைக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் இந்த அரசாங்கங்கள், இந்த மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இப்போ இன்னும் இப்படி பாருங்க, நீங்க இந்திய கூட்டணி வலுவா இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்க யார் யாரெல்லாம் உடைக்கிறீங்க? நிதிஷ்குமாரை உடைச்சிங்க, ஹேமந்த் சோரனுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குனீங்க, அப்புறம் நம்மளுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சரண் சிங்குடைய மகன் ஜெயந்த் சௌத்ரி அவர்களுடைய க கட்சியை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக பாரத் ரத்னா விருது கொடுத்தீங்க. நீங்கள் வலுவாக இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய கர்நாடகாவில் போயிட்டு நம்முடைய முன்னாள் பிரதமர் தேவகவுடா அவர்களுடைய அந்த கட்சியை இழுத்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிலந்த் தீரோ, அப்புறம் நம்முடைய அசோக் சவான், முன்னாள் முன்னாள் முதலமைச்சராக இருந்த அசோக் சவான் அவர்களை இழுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், அடிப்படையில் அவர்கள் வெளியில வந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம் வந்துட்டு நாங்கள் நானூறு தொகுதிகளை வெற்றி பெற முடியும் என்றதெல்லாம் பொய் பொய்யான கட்டமைப்பு என்பதை அவர்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் அவர்கள் இந்திய கூட்டணியை பலமாக உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். ஆகவே இந்த தீர்ப்பின் மூலமாக மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய தீர்ப்பு நிச்சயமாக வரும். அன்றைய தினம் ஒரு வலுவான சிறந்த ஜனநாயக மாண்புகளை காக்கக்கூடிய இந்த எதிர்க்கட்சிகள்லாம் இணைந்து இந்த இந்திய தேசத்தை, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட இந்த தேசத்தை வந்து காக்க வேண்டிய கடமை வந்து எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறதாக கருதுகிறோம். ஆகவே மக்களுடைய எண்ணத்தை நிச்சயமாக வருகிற தேர்தல் பிரதிபலிக்கும். அப்போது பொய்யாக கட்டமைக்கப்பட்ட இந்த bjpயினுடைய அந்த பொய் முகம் சிதைக்கப்படும், உடைக்கப்படும். நிச்சயம் இந்திய தேசத்து மக்கள், இந்த இந்திய ஜனநாயகத்தில் உரிமை, அதாவது நம்பிக்கை உள்ள உடைய மக்கள் நிச்சயமாக ஒரு ஜனநாயகத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுப்பார்கள். அவர் எந்த காலகட்டத்திலும் அவர்கள் வந்து சர்வாதிகார போக்கையோ இல்லது இந்த வேற்றுமையை, நம்முடைய சகோதரத்துவத்தையும் இந்திய அரசியலின் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த சமூக நல்லிணக்கத்தையும் அந்த நம்முடைய மதசார்பின்மை போன்ற கோ கோட்பாடுகள், சமூக ரீதியான அந் அந்த கோட்பாடுகளை முன்னெடுத்து அவர்கள் வந்து இந்த தேசத்தை காப்பார்கள் என்ற நம்பி ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் நிச்சயமாக பிஜே பிஜே bjpக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை வகு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைய தினம் அமைந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த தேர்தலில் bjp தோற்கடிக்கப்படுவது உறுதி. அதுக்கு குறிப்பாக நான் ரெண்டு மூணு விஷயங்களை சொல்ல வருகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆறு மாநில தேர்தல்கள் தான் இந்த தேர்தலை, இந்திய தேசத்தின் இந்த இருபத்தி நாலு தேர்தலை தீர்மானிக்கப்படுகிறது. எங்கெங்கெல்லாம் வந்துட்டு நம்முடைய இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. குறிப்பாக நான் சொல்லணும்னா ஒரு ஐந்து ஆறு மாநிலங்களில் வந்து இந்திய கூட்டணி வந்துட்டு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கள் இருக்குது. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டு எம்பி சீட் அண்ட் பீகாரில் நாற்பது சீட் அண்ட் நம்மளோட வெஸ்ட் பெங்காலில் நாற்பத்தி ரெண்டு, டெல்லி அண்ட் ஹரியானாவை சேர்த்து பதினெட்டு எம்பி சீட்டுகள் அண்ட் ஜார்க்கண்ட் இதில் வந்து ஒரு பதினெட்டு. இந்த ஐந்து ஆறு மாநிலங்களில் வந்து கடந்த முறை bjp வந்து கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்காலை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிட்டத்தட்ட நூறு சதவீத வெற்றியை பெற்ற மாநிலங்கள். இந்த மாநிலங்களில் bjpயுடைய அதிகபட்ச வெற்றி பார்த்தீங்கன்னா பீகாரில் நூறு சதவீதம் வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தார்கள். டெல்லி அண்ட் ஹரியானாவில் பதினெட்டு தொகுதிகளில், சண்டிகர் உள்ளிட்ட பதினெட்டு தொகுதிகளில் பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி ஜார்க்கண்டில் பதினாலில் பன்னெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆகவே இந்த மாநிலங்களில் இப்பவும் நாம், அதாவது மக்களுடைய சிந்தனை இந்த அரசுக்கு எதிராக தான் இருக்கிறது. அதை வந்து கட்டமைக்க வேண்டிய கடமை எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது. ஒரு நல்ல ஸ்டேச்சராக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக இந்த இந்த மாநிலங்களில் மட்டும் நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களில் மட்டும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த மாநிலங்களை மட்டும் குறிப்பு, அதாவது வேற எந்த மாநிலங்களிலும் bjp தன்னுடைய தொகுதிகளை உயர்த்தி கொள்ள வாய்ப்பே இல்லை.
அது ஏற்கனவே கடந்த தேர்தலில் அவர்கள் அதிகபட்சமாக நூறு சதவீத வெற்றியை பெற்றுவிட்ட மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஆறு மாநிலங்கள் இந்திய தே கூட்டணி இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. இன்னைக்கு நிதிஷ் போயிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே வந்து மக்களுடைய சிந்தனை ஆளுகின்ற அந்த நிதிஷ்குமாரோட இந்த தொடர்ந்து ஒன்பது முறை அவர் வந்து கேலி சித்திரமாக பார்க்கப்படுகிறார். அவர் எப்படி ஒவ்வொரு முறையும் கட்சி தாவும் போது அதெல்லாம் வந்து கேலியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மாநிலம் பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் இந்தியா வந்து ஒரு இந்திய கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த இந்த ஆறு மாநிலங்களில் மட்டும் bjp நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதிகளை இழக்கக்கூடிய அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இந்த இந்த ஆறு தே மாநிலங்களில் மட்டும் அறுபது தொகுதிகளை அவர்கள் இழந்தார்கள் என்றால் அவர்கள் முன்னூறிலிருந்து இருநூத்தி நாற்பது தொகுதிகளை நேரடியாக அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது தவிர்த்து மற்ற மாநிலங்கள் கர்நாடகா அப்புறம் தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் அவங்க போன தடவை பெற்ற வெற்றியை இந்த தடவை பெறப்போவதில்லை. அந்த அடிப்படையில் நிச்சயம் bjp நிச்சயமாக அவர்கள் பெறக்கூடிய தேர்தலான அவர்களுடைய வெற்றியானது இருநூறுலேருந்து இருநூத்தி இருபது சீட்டில் தான் அவர்கள் அமையப்பட போகிறார். ஆகவே இந்திய தேசத்து மக்கள் இந்த ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். மீண்டும் ஜனநாயகம் மலரும். தனிப்பட்ட சிந்தனையும் மத வேற்றுமையையும் இந்த சமூக நில நல்லிணக்கத்தையும் சீரடைக்க சீரடிக்கக்கூடிய அந்த bjp யினுடைய முகம் தோல் அதாவது சிதைக்கப்படும் என்பதுதான் உறுதி. ஆகவே இந்திய தேசத்து மக்கள் இந்த வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக தேசத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆதரவினையும் முடிவினையும் தெரிவிக்க இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆகவே இந்திய கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்தி சந்திக்கக்கூடிய அந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். அதனால் அதை மறைக்கத்தான் இது இத்தனை விதமான அவர்களுடைய அந்த மீடியா நேரேஷனும் இருக்கிறது என்பதுதான் இன்றைய தினம் யதார்த்தம். ஆகவே இந்திய தேசம் வெற்றி பெறும், இந்திய கூட்டணி வெற்றி பெறும். இந்த இந்த இந்திய தேசத்தினுடைய ஜனநாயகமும் இந்த அரசியல் அமைப்பும் காக்கக்கூடிய முடிவினை மக்கள் எடுப்பா எடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.